ஹாய்.
ஹாய்.
எங்க முகத்துல தூக்கம் ஏதாச்சும் இருக்கா? இல்லல்ல. அதே மாதிரி ஒரு சத்தம் நல்லா கேட்குமே.
எங்க கண்ணுல கஷ்டம் தெரியுதா?
ம்.
எங்க மூஞ்சில சந்தோஷம் தெரியுதா?
இப்போ என்ன எத்தனை மணி திலகா? அந்த கவர் கொடுங்க, சஸ்பென்ஸா காட்டுவோம். இதை கொடு.
ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கலாம்.
ம்.
கொஞ்சம் சத்தம் கேட்காது, ஏன்னா மழை வந்து நிக்குது.
மணி வந்து 11:50. 12 ஆக போகுது.
midnight vlog பண்ண போறோம்.
ஆமா ஆமா, நீங்க வேற மதிய டைம் இவ்வளவு வெளிச்சமா இருக்கு அப்படின்லாம் நீங்க கேட்கக்கூடாது. இது ஆக்சுவலா பல்போட வெளிச்சம். நாங்க அதுக்கு இரு இரு.
ஐயோ காமிடா காமிடா வானத்தை.
பாத்தீங்கன்னா தெரியும். ஆமா, மழை.
நல்ல மழை
இதுல ஜூம் பண்ணி
கொஞ்சம் காமி. அங்க எதனா பொம்மை வச்சுக்கலாம். காமிக்கிறியா?
ஓகே, நைட்டு செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நாங்க வந்து
நாங்க ஏன் தெரியுமா சந்தோஷம் தெரியுதா, கண்ணுல தூக்கம் தெரியுதான்னு கேட்டோம். சாப்பாடுனா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும்ல.
ஆமா
டன் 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 டன். நாங்க இப்போ midnight vlog பண்றதுக்காக
மிட் நைட்ல சாப்பிட போறோம்.
இந்த டேப் நான் வச்சுக்கிறேன். இந்த டைம் காமிச்சிட்டியா? பாருங்க, உள்ள போயிட்டு ஃப்ரீயா காமிக்கிறோம்.
உள்ள போயிட்டு இது என்ன பார்சல் அப்படிங்கறத நாங்க காமிக்கிறோம். இது வந்து ஒரு ஃபுட்டு அப்படிங்கறத மட்டும் நீங்க இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க.
இதுதான் சந்தோஷம் தெரியுதா அப்படின்னு கேட்டோம். இப்ப டைம் 12 மணி ஆகுது.
ம்.
மழை செம்ம மழை சென்னையில.
ஆமா,
டைம் காமிக்கிறோம். ஹோட்டல் நைஸ் தோசையா, நைட்டு கடை, சட்னி,
நைஸ். ஆமா, நைட் டைம்ல நைஸா நாங்க உட்காந்து சாப்பிடுறோம்.
ஆம்லேட், அப்புறம் நைஸ் ரோஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, ரோஸ்ட் நைஸ். உள்ள போயிட்டு பேசுறோம், சத்தம் கேட்கும்.
ஏன்னா இங்க சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு, மழை செம்மையா பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி மிட் நைட் டைம்ல வந்து நீங்களும் சாப்பிடுவீங்களா? ஆனா மிட் நைட்ல வந்து சென்னையை பொறுத்தளவுல, அதாவது இந்த மிட் நைட்லயும் ரொம்ப ஃபேமஸான இடம் எதுன்னு சொன்னா மதுரை தான் சொல்லுவாங்க.
தூங்கா நகரம், எப்பயுமே சாப்பாடு கிடைக்கும், சென்னையிலயும் கிடைக்கும்.
தூங்கா நகரம் சொல்லுவாங்க. ம். இப்ப நாங்க பேசுறது எந்த அளவுக்கு கிளியரா கேக்குங்கிறது தெரியல.
உள்ள போயிட்டு
நாங்க வீடியோஸ் இதை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது எப்படி இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
திரும்ப ஒரு டைம் மழையை காமிச்சிடலாம்.
ம்.
கொஞ்சம் மின்னல் வெட்டட்டும். மின்னல் நல்லா வெட்டுச்சு.
ம்.
நானே மின்னல் டக்குன்னு காமிக்கணும்டா.
அது பேக் கேமரா அங்க ஆன் பண்றதுக்குள்ள அங்க போயிடும். மின்னல் என்ன வெட்டிக்கிட்டே இருக்கும்.
சரி, இப்ப மின்னல் வெட்டும், நம்ம கொஞ்ச நேரம் பேக் கேமரா ஆன் பண்ணலாமா?
சரி ஓகே, கொஞ்ச நேரம் மழையை ரசிங்க. நாங்க அதுக்கப்புறம் உள்ள போய் சாப்பிடுறோம்.
டைம் காமிச்சியா?
ம்.
இங்க வச்சு காமிச்சிட்ட.
ம்.
சூப்பர்.
ஓகே, இது நல்லா தெரியுது பாரு மேல.
மழை கீழே கீழே நாம சாப்பிட்டு காமிக்கிறோம்.
ஏய் வெட்டுத இதுதான் நான் வச்சேன். வாங்க வாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடலாம்.
ம்.
வாங்க உள்ள போலாம்.
சரி வாங்க, நம்ம உள்ள போலாம்.
லைட் ஆஃப் பண்ணலாம். இடி.
ஓ இடி.
இது ஆம்லேட் ஆனந்தம்
ஆமா பாரு, ஆம்லேட்.
நைஸ்ன்னு சொல்லி சுட சுட வாங்கிட்டு வந்து, ஏ இதுதான்ப்பா ஆம்லேட்.
ஓகே. ஆமா, மிட் நைட்ல நாங்க உட்காந்து சாப்பிடுறோம்.
ஆம்லேட் எத்தனை குழம்பு
எல்லாமே சிக்கன் குழம்பு.
சட்னி இந்த நேரத்துல சட்னி இது.
ஆமா, ஏன்னா அவங்க ஈவினிங் ஏதாவது சிக்கன் இது வெஜ் குருமா இருந்தா கண்டிப்பா இந்த டைமுக்கு வந்து நல்லாவே இருக்காது. சாம்பாரும் நல்லா இருக்காது. சட்னி சொல்லவே வேணாம். 6 மணிக்கு ரெடி பண்றாங்க அப்படின்னா 9, 10 மணிக்கெல்லாம் புளிக்க ஆரம்பிச்சிடும்.
இது சிக்கன் சேர்வாவாமா, சிக்கன் குழம்பு.
ஆமா, நைட்டு 12 மணினா யோசிச்சு பாருங்க. அதனால எல்லாமே சிக்கன் சேர்வா தான். இது வந்து ஒன்றா கட்டாங்களோ?
ஆமா,
நைஸ் மாதிரி இல்லையா? கல் தோசை மாதிரி இருக்கு. ஓ நைஸ் தான். இந்த ஹோட்டல்ல தோசை வாங்கினாலே இதுதாங்க.
இல்ல இல்ல, நம்ம நியூஸ் பேப்பர் வந்து நியூஸ் படிச்சு காமிக்கலாம். நம்ம வாங்கும் போது என்ன நியூஸ் இருக்குன்னு.
அது இங்கிலீஷ்ல இருக்கு.
பரவாயில்ல.
நம்ம கடையில உட்காந்து சாப்பிட்டா இந்த தோசை எப்படி கொடுப்பாங்க? ஆனா பார்சல்னு வரும்போது இப்படிதான் வரும் மடக்கி.
இது நைஸு அப்படின்றது.
ஸோ இதுதான் அந்த நைஸ்
நைஸ் நைஸ் ட்ரை அப்படின்னு இல்லை, என்னது நைஸ் ட்ரை அப்படின்னு ஒரு பாட்டு வருமே, மக்காமிசி நைஸ் ட்ரை.
நைஸ் ட்ரை மக்காமிசி. பாருங்க அந்த தோசை எவ்வளோ.
அதாவது நான் ரோஸ்ட்டுன்னு கேட்டேன், அங்கே வந்து நைஸு அப்படின்னு சொல்கிறாங்க. நைஸ் நைஸ், ஆமாம் சரி நம்மளுக்கு ரோஸ்ட்.
சரி ஓகே, நம்மளுக்கு வந்து சாப்பிடும்.
ஆனால் அது பாருங்க எப்படி கிடக்குது. ஓகே குழம்பொடி,
ஏதோ இது என்ன சட்னி மாதிரி இருக்கா? ஆமா கார சட்னி.
கார சட்னி நைட்டில் வேண்டாம் அப்படிலாம் சும்மா. அப்போ எவ்வளோ ஃபுட் விளாகர்லாம் எத்தனை ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க.
கோல்ட் ஆயிடுச்சு.
மூணு தானே மொத்தம். ஒன்று இது ஒன்று
ஆமா சாப்பிட்டு பாருங்க.
முட்டை
நீ தான் சாப்பிட போறோம். நான் இப்போ இது கொஞ்சமா ஊற்றிட்டேன்.
வெஜ் கடையில் வாங்கினது. நம்ம வீட்டிலே போட்டுருக்கலாம். நம்ம midnight vlog பண்ணுறோம். இந்த டயத்துக்கு போயிட்டு பவர் கட் ஆகும், மழை வந்துட்டு இருக்கு, இடி வச்சுட்டு இருக்குது, மின்னல் வெட்டுது. அதனால ஆமாம் இப்போ பவரே கட் ஆனாலும் நாங்கள் வந்து டார்ச் லைட், டார்ச் மொபைலையாவது ஆன் பண்ணியாவது எடுப்போம், இல்லை வீட்டில் உள்ள லைட்டில் எடுப்போம்.
எப்ப வேணா கரண்ட் போகலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நாங்க உட்காந்து இந்த வீடியோவே எடுத்துட்டு இருக்கோம். ஆமா. ஸோ ஃபர்ஸ்ட் வாய் வந்து நாங்க மதியம் பிரியாணி சாப்பிடும்போது நாங்க வந்து சொல்லவே இல்லை.
ஆமாம்
அதனால உறவுகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாய் மிட் நைட்ல.
இதாங்க போட்டுங்க. நான் வந்து ஆம்லேட், ரவி வந்து இது சேர்த்து ஆ போட்டுங்க.
ஆமா. ஸோ சேர்த்தா ஆப்பிட்டுருவாங்க.
ஆ போட்டுட்டு
அது வந்து
நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் தவறினவங்க முன்னோர்கள், தாத்தா பாட்டி, எங்கள் மாமியார் வீட்டில் யாரெல்லாம் தவறி இருக்காங்களோ அவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம முன்னோர்கள் தானே, நாங்கள் தொட்டே கும்பிடல, ஆனால் சாப்பிட்டோம். அவங்களால தப்பாக நினைக்க மாட்டாங்க. நம்ம எப்பயுமே இது பண்ணுவோம், இன்னைக்கு அப்படியே மறந்துட்டோம்.
ஆமா. நான் ஊட்டினல சட்னி மாதிரி.
ரவி ஒரு சில டைத்துல தான் அதெல்லாம் பண்ணுவோம். நான் வந்து எப்பயுமே பண்ணுவேன். தட்டத்தில் சாப்பாடு போட்டு வைப்போம்.
ஸோ வந்து இதோட இது வந்து நாங்கள் ஆக்சுவலாக சாப்பிடலாம் அப்படின்னு தான் இது பண்ணோம். இதோட ரிவ்யூ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா
எங்கள் சரத்துங்களுக்கு ஆமாம் பவுல் எடு. பவுல் அப்படின்னாவே நம்ம குட்டி பவுல்னாவே நம்ம அண்ணா புகழ் அண்ணா
குட்டி பவுல் அப்படின்னு சொல்லுவார் புகழ், அவர் தான் எங்களுக்கு ஞாபகம் வருவார். ஸோ இது வந்து
ரவிக்கு ஒரு ரூபா. எப்பவுமே ஷார்ட்ஸ்லேயே ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா. இப்போ இனி விளாக், midnight vlog. செம்ம மழை, சமகாரம் செல்லத்துங்களுக்கு.
முட்டையோட ஒயிட் மட்டும் தான் இருக்கு. எல்லாம் வந்து நாங்கள் பெடியோட சேர்த்து வச்சாச்சு. இப்போ ஒயிட் இருக்கு. இதை வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் கொடுப்போம்.
ஆமாம் அவங்களுக்கு ஸ்நாக்கு இதை கொஞ்சம் கொடுத்துட்டு
அவங்க கேட்டாங்கன்னா இல்லை அவங்க நல்லா தூங்குறாங்க அப்படின்னா அதை நாங்களே சாப்பிடுவோம்.
அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் இப்படி இப்படி தோசை இருக்குன்னா இப்படி இருக்கா தோசை, இப்படி இப்படி புட்டு இப்படி எடுத்து இப்படி இந்த ரெண்டு விரல்ல சாப்பிடுவாங்கல்ல. ஒரு சிலர் சீனுக்கு சாப்பிட்றேன், ஸ்டைலுக்கு சாப்பிட்றாங்கன்னா சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இப்படி சாப்பிட்டா பிடிக்கும்.
ஆமா
நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இப்படி ஊட்டுறேன்னா கூட இப்படி இருக்கா, இப்படி எடுத்து இப்படி இந்த ரெண்டு விரல் தான் அதிகம். அதாவது இது இது இந்த மூணு விரல் அதிகம் யூஸ் ஆகும் இந்த இட்லி தோசைக்கு, இட்லினாலும் தோசைனாலும். ஆனால் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் இப்படி இருக்கா,
கவரு
அதுதான் வட்டல போட்டுக்கலாம்னு பார்த்தேன்.
போட்டலாம் வட்டல்ல.
போட்டு காமிச்சிடலாமே. சரி விடு, இதுல காமிக்கிறேன்.
இல்லை, இது இதில் சாப்பிடலாம்.
இதை வச்சு இதை வச்சு
அடுத்தது வந்து வட்டல்ல போட்டுக்கலாம்.
ஆஃப்டர் மேரேஜ் இது.
நீங்களும் இப்படியாங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அதுக்கப்புறம் ரசம்னா நல்லா போட்டு இது எல்லாருக்கும் இருக்கும் அந்த அனுபவம்.
கண்டிப்பா இருக்கும். நீங்களும் இப்படியாங்கிறத கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா போடுங்க.
அதுக்குன்னு ஒரு இட்லி வச்சுக்கின்னு சும்மா கட்டி ரெண்டு இட்லி வச்சு சீன் போடுறது, அது சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி இப்படி அப்படின்றதெல்லாம் யாருக்கெல்லாம் அனுபவம்? சரி சாரி, யாரெல்லாம் அப்படி சாப்பிட்றவங்கள பார்த்து திட்டி இருக்கிறீங்க? யாரெல்லாம் அப்படி சாப்பிட்றவங்கள பார்த்து என்ன இப்படி சீன் போடுது, ஸோ இதெல்லாம் வீட்டில் நல்லா தட்டு சாப்பாடு சாப்பிடும், உண்டா சாப்பாடு சாப்பிடும் அப்படின்னு யாரெல்லாம் திட்டி இருக்கீங்க அப்படின்னு தான் கமெண்ட் போடுங்க. இன்னார் தான் அப்படின்னு தேவையில்ல. ஆமா நான் கூட அப்படி திட்டிருக்கேன், நான் கூட அப்படி பேசியிருக்கேன், எங்கள் வீட்டில் எங்கள் உறவுமுறையாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும் நான் திட்டிருக்கேன் பேசியிருக்கேன் அப்படின்ற அனுபவம் வந்தால் சொல்லுங்கப்பா. எங்களுக்குலாம் நிறைய அந்த மாதிரி விஷயத்துல நிறைய முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி.
ஆமா சரி ஓகே.
அதான் சமசீனுப்பா.
நாங்க வந்து செம்ம ஏறிட்டேன்.
பொதுவாக புறம் பேசுறது மனுஷாவோட இயல்பு, அது எல்லாருக்கும் இருக்கும். அதுலயும் ரொம்ப சீனா, ஓ அரை இட்லி தானே சாப்பிடுவேன், எனக்கு ஒரு இட்லி தான் பிடிக்கும், ஒரு இட்லி தான் எனக்கு நான் என்னோட கட்டுப்பாடு அப்படின்னவங்க யாரும் நம்பாதீங்க. அதெல்லாம் சும்மா சீன்.
சரி
நல்லா சாப்பிடணும்.
சட்னி ட்ரை பண்ணி பார்க்குறியா?
அதான் நானும் சொன்னேன், ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, செட் ஆகணும் எடுத்து வச்சிருவோம்.
ஆனா ஆக்சுவலா இது வந்து கார சட்னி.
காரம் நான் வேற கையை அப்படியே வச்சுருக்கிறேன் ஒரு நேரம்.
ஜஸ்ட் ட்ரை. ஏ திக்கா இருக்கு ப்ரோ.
இன்னைக்கு முழுக்க ஹோட்டல்லே பிரியாணி.
புளிப்பேறிடுச்சு.
அச்சோ தாராளமாக சாம்பார் குருமா தொட்டு சாப்பிடலாம்.
ஆமா இதுல ஒண்ணு இருக்கு. நான் வந்து குருமா எதா இருந்தாலும் இப்படி தொட்டு மேட்டாப்ல தான் எடுத்து சாப்பிடுவேன். பரோட்டா இருந்தாலும் சரி, பரோட்டாங்கிறத நான் ஃபுல்லா திருநெல்வேலி ஸ்டைல் தான். அப்படியே ஃபுல்லா அப்படியே சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அதில் வந்து சாப்பிடுவேன். தோசையா இருந்தாலும் இட்லியா இருந்தாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து அந்த சட்னியை வந்து ஃபுல்லாக அப்படி நினைக்காம அப்படியே தொட்டு அதை அப்படியே சாப்பிடுவேன்.
நான் வந்து 2 இட்லி இருக்கணும், இல்லை 4 இட்லி இருந்தாலும் 2 இட்லி இருந்தாலும் நிறைய குழம்பு இருக்கணும்.
குழம்பு
இது அது கம்மியாக இருக்கணும், குழம்பு மட்டும் நிறைய இருக்கணும்.
எங்க ஒரு கவர் இருந்தது?
பிரிச்சுடா. ஐயோ இல்லடா ஊற்றிட்டடா.
ஊற்றிட்டேனா? எப்போ ஒன்று பிச்ச மாதிரி இருந்தது.
அது சட்னி அதுவா பாரு, அங்கே வச்சிருக்க பசங்க.
அது சட்னிமா.
அதான் இதோ இருக்கே,
சரி ஓகே ஓகே, நான் தான் பிச்சுட்டேன். நான் ஏதோ பிரிச்சு வச்சு கீழே இது பண்ணிட்டோமோன்னு நினச்சேன்.
தண்ணி குடிச்சிட்டே போய் சாப்பிடுவோம்.
ஆனால் தனித்தாவே எடுக்குது.
ஃபுல்லாக ஊற்றிடு, கூறிட்டோம்.
என்ன சிக்கன் பீஸா? பாப்பா சிக்கன் பீஸு மணி 12 ஆயிருக்கும்.
டைம் எத்தனை? 6 ரூபாய் சிக்கன் பீஸு.
பாப்பா ஏன் இது வந்து 65ல உள்ள பீஸ் போலயே.
ஆ சிக்கன் எடுத்து போட்டுருக்காங்க போல.
அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அந்த மசாலா போட்டு அந்த ஃப்ளேவர் மட்டும் வச்சுட்டு 65 போட்டு அதை 4 பீஸ் தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, ஒரு சில இடத்துலலாம் அந்த கோழியோட கால்
ம். ஆ, கால் அதை வச்சு போட்டுருவாங்க. இது ஆக்சுவலாக ஓ ஓகே ஓகே.
கம்மியாக இருக்குப்பா, மோசம் இல்லை, நல்லா இருக்கு.
ம். என்ன காரமா இருக்கு, அது ஒரு விஷயம். அமைதி.
இது மொத்தம் 150.
அப்ப குட்டி என்ன சத்தம்? இது அந்த காமெடி தான் ஞாபகம் வரும். வடிவேலு பக்கத்துல இருப்பாரு, செல்லத்தாயி அப்படின்பாரு.
என்ன படாது.
ஜில்லுன்னு ஒரு காதல். அங்க என்னம்மா சத்தம்? பேசிட்டு இருந்த மாமா அப்படின்பாங்க அந்த காமெடி.
ம்
வெற்றிகரமா 2 தோசை சாப்பிட்டோம். சாரி நைஸ், 2 நைஸ் வந்து சாப்பிட்டோம். ஆமாப்பா கோல்ட் ஆயிடுச்சு. ஆகுது, ஆக போகுது. டிஃப்ரெண்ட் ஆகும். அப்புக்குட்டி வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக முட்டை காத்து கொண்டிருக்கிறது. ம். சூப்பராக இருக்கு.
இந்த மழை வந்து தொடர்ந்து வந்துட்டா ஒன்றும் தெரியாது. நாங்கள் வேற தண்ணி தண்ணி குடிக்கிறது இல்லையா, இந்த ஏசியில் இருக்கிறதுனால தண்ணி தாகம் கம்மியா அந்த அளவுக்கு எடுக்கிறது, தண்ணி குடிக்கிறது இல்லை.
தண்ணி குடிச்சுக்கோ.
நாங்கள் போடாமல் இருந்தாலும் இந்த பசங்க அடங்க மாட்டேங்குது. ம் டென்சி பையா, டென்சி பொண்ணு ரொம்ப சேட்டை பண்ணுவோம்.
ம். தண்ணி குடிச்சுக்கோ, முடியாது, ரொம்ப கஷ்டம். காரம் எல்லையே இல்லாம இருக்கு.
சட்னிலாம் ஊற்றிடாத, இரு நான் கொஞ்சம் வரட்டா சாப்பிடுவேன்.
வரட்டானா வெறும் தோசை.
வரட்டா அப்படின்னு நினச்சிடாதீங்க.
ம். என்ன வரட்டான்றாங்க, தோசை சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க அவங்க. ஆமா தானே? ஆக்சுவலா தோசை மாவுமே லைட்டா புளிப்பா தான் இருக்கு.
அப்படின்னா ஆனால் நைஸாக பண்ணும்போது தெரியாது. நான் வீட்லேயுமே அப்படிதான் பண்ணுவேன்.
ம். ஆனா நல்ல வேளை கல் தோசை வாங்கல. இந்த டைம்ல நம்ம கல் தோசை வாங்கியிருந்தோம்னா ரிஸ்க்கு தான்.
நீ உடைப்பா.
இந்தா உடைக்கவா? கீழே போட்டா.
ஆ இந்த மாதிரி ஹோட்டலில் காரசாரமா ரவிக்கு வந்து தொட்டு சாப்பிட தான் முடியும்.
என்னப்பா இது இப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ரியாலிட்டியில, அதாவது ரீல் வீடியோக்காக சாப்பிட்றது நிறைய பேர் வந்து டீசெண்டாக சாப்பிடுவாங்க. ஆனா ரியாலிட்டி என்னங்கிறது இதுதான். இந்த மாதிரி தான். ஏன் பார்த்துக்கலான்னு சாயந்தரம் ரியாலிட்டி வந்து இப்படிதான். தோசையா இருந்தாலும் எதா இருந்தாலும் நல்லா ஊற வச்சு தான் எடுத்து சாப்பிடுவாங்க வீட்டில் நிறைய பேர். எல்லாரும் இல்லை, நிறைய பேர். எல்லாம் அதுக்கும் வந்துருவாங்க, நாங்களாம் அப்படி இல்லையே அப்படின்ட்டு.
இது எந்த இயர் நியூஸ் பேப்பர்னு பார்க்கலாமா? சரி, நீங்கள் வந்து மிளகு கோல்டாக இருக்குல்ல, எனக்கு வந்து மிளகு.
எந்த வருஷத்து நியூஸ் பேப்பரு?
இதை பற்றி
ஏன் தேங்காய்ப்பா அது? நான் சிக்கன் நினைச்சேன். இந்த நேரத்தில் தேங்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ இல்லை, இன்னொரு நாள்.
ஆக்சுவலாக நான் நைட் டைமுக்கு மேலே தேங்காய் சாப்பிட்டா ஒரு சில பேருக்கு நெஞ்சிலே இருக்கும் அப்படிம்பாங்க.
ஜெயபாரதி அண்ணி ஒரு ஒரு டாஸ்க் பண்ணும்போதும் சொல்லுவாங்க, அது லைவாக இருந்தாலும் வீடியோட கமெண்ட்டாக இருந்தாலும் அதில் வந்து சொல்லுவாங்க, எடுத்த பார்த்துங்க, இத்தனை மணிக்கு மேலே இந்த ஃபுட் எடுக்காதீங்க. அதெல்லாம் உண்மை. அதுக்குண்டான ரெமடியும் நம்ம எடுத்துடணும்.
ஆமாம்,
ரவியா விட்டு விட்ட விட்டு நான் சாப்பிட்டே இருப்பேன். நானும் சாப்பிட்டா சாப்பிட மாட்டேன்.
செம காரம். நம்ம ஆக்சுவலாக நம்ம பிரேக் எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் செம காரம் நாக்கில் இருக்குது.
சரி, நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம். தேங்காய் ஐயோ இளம் தேங்காய்ப்பா, பெரியவா.
இது ஒரு டேஸ்ட். இந்த டேபிள் வேற தள்ளினே போகுது.
டைனிங் டேபிள் வந்து அழகாக நிற்கும் ஒரு இடத்துல ஃபிக்ஸடாக, அது நார்மல்.
ஆஹா, இதான் கை வைக்கலாம். ஐயோ,
இது ஏன்னா நம்மளுக்கு சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஊட்டினாலும் நம்ம கணவர் யாருக்கு ஊட்டினாலும் நம்ம அம்மா அப்பா இப்படி கை வச்சுன்னு ஊட்டினா சிந்தாது கீழே இந்த மாதிரி. அது எந்த தேதி பார்க்கலான்னு போல இது சாப்பிட்டுவோம் பார்த்துக்கலாம்.
இது ஃபுல்லாக ஆடாக தான் இருக்குது இந்த பேப்பர் மேலே. இந்தா உனக்கு தான்.
ஆமாம், ஹோட்டல் அழகர் பேருக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே, ஒரு வழியாக நாங்கள் வந்து சூப்பராக இந்த மிட் நைட் தோசையை வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இந்த கடைசி வா யாரெல்லாம் அம்மா கிட்ட இதை சாப்பிட்றதுக்கு அப்படியே தட்டத்தில் இப்படி வலிச்சு இப்படி சாப்பிட்றதுக்காக
அது வந்து சாம்பார் ரசம் அது ஒரு டேஸ்டாக ரொம்ப காரமாக இருக்குது. சமகாரம்
இதுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அடிச்சுக்கினதுக்கெல்லாம் யாருக்கு அனுபவம் இருக்கு?
எல்லாம் அடிச்சுப்பாங்க.
நாங்களாம் இப்பவும் அது நடக்குது.
சரி ஓகே, நம்ம வந்து இன்னைக்குள்ள midnight vlog வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து தோசை சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று எடுத்து வந்து சாப்பிட்றோம். டிஃப்ரெண்ட்டாக இல்லை, சாப்பாடு மட்டும் கிடையாது, midnight vlog அவ்வளோதான். ஓகேவா?
இருடா, லைவ்ல வந்து ஞாபகம் வந்துச்சா? லைவ்ல டாஸ்க் பண்ணோன்னே என் செலவுக்கு நாத்தனாஸ்லாம் பா தேவி டவர் சாப்பிட்டா ஜலதோஷம் இதெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் கார்னர்ல
ரொம்ப இதாக இருக்கு.
அவ்வளோதான். இந்த கார்னர் போட்டு இந்த இடத்துல முதல்ல தொடச்சிக்கலாம்.
ஓகே, ஆமாம், லிப்ஸ்டிக் போடலாம்,
என் நாத்தனார்லாம் லைவ்ல சொல்லுவாங்க, லைவ்ல டாஸ்க் பண்ணோன்னே என் செல்லக்குட்டி நாத்தனார்லாம் சொல்லுவாங்க, அண்ணி சாப்பிட்ட உடனே லிப்பாம் போயிடுச்சு, இது லிப்பாம் போடுங்க, லிப்ஸ்டிக் போடுங்க, தெரிஞ்ச உறவு தெரியாத உறவு, அது மெயினாக நாத்தனார் சொல்லுவாங்க, போடுங்க அண்ணி லிப்பாம் போட்டு அப்புறம் லைவ் உட்கார், லைவ்ல இப்போ பேசுங்க அண்ணி, சாப்பிட்டு முடிச்சு அதை ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் நான் இருங்க நாத்தனாரே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
லிப்ஸ்டிக் போடணும்.
இல்லைன்னா பக்கத்துல இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நாத்தனாரேன்னு சொல்லிட்டு இப்படின்னு உடனே அண்ணி பத்தல இன்னும் கொஞ்சம் போடுங்க. நான் என்ன பண்ணுவாங்க, ஒரு டைம் தான் சொல்லுவாங்க, நான் போட்டுட்டே இருப்பேன் அந்த லைவ் கொஞ்சம் பாதி வர. உடனே இன்னொரு கமெண்ட் இருக்கு, போதும் நிறுத்து ரொம்ப சீன் போடாத அப்படின்வாங்க. நான் அப்பதான் இன்னும் வேணும்னு நான் போட்டுனே இருப்பேன், யா லிப்ஸ்டிக் யா லிப்பாம் நான் அப்படிதான் போடுவேன்னு போட்டுட்டு இருப்பேன். சம்மர்லாம் நான் போகலாம்.
ஆமாம், அது செம்மையா இருக்கும்.
சூப்பர் மிஸ்யூட நாத்தனாருங்களே எல்லாரும் எல்லா உறவுகளும்.
ம், ஆமாம்,
இப்போ வீடியோ முடிக்க போறோம். இது எதுக்கு இந்த லிப்ஸ்டிக் அதை போட்டு அந்த ஞாபகத்துக்காக இதை ஒரு பக்கம் வச்சிடலாம்.
எல்லாம் ஒரு மெமரிஸ் தான், எல்லாமே மெமரிஸ் தான்.
சீக்கிரத்தில் லைவ் வர பார்ப்போம்.
ம், என்ன டேட்டுன்னு பார்க்கலாம்.
இப்போ நியூஸ் பேப்பர்ல வந்து ரேட்னு பார்த்துடலாம்.
எல்லாமே பாதி பாதியாக இருக்குது டேட்டு.
ஏய், எதுவும் வேஸ்ட் பண்ணல,
ஆமாம்,
எல்லாத்தையும் சாப்பிட்டோம்.
எல்லாமே சாப்பிட்டாச்சு. இந்த இருக்கு இல்லையா, இந்த முட்டையை வந்து நல்லா பிசைஞ்சு அவங்களுக்கு போட்டுருவோம், அவ்வளோதான்.
கேம் மாதிரி விளையாட வச்சு அப்படியே ஒன்று ஒன்று இவங்களுக்கு இவளுக்கு ஒன்று அவனுக்கு ஒன்று இவளுக்கு ஒன்று அவனுக்கு ஒன்று.
ஆமாம், அது வந்து அவ்வளோதான்.
அப்பா இதுல டேட்டே இல்லை, கடைசி வரைக்கும் எல்லாம் அப்பப்பா இருக்கு.
ஆமாம், ஸோ அதனால நம்ம
மேலே உள்ளதெல்லாம் வேற ஒரு ஃபேமிலிக்கு போயிடுச்சு, கீழே உள்ளது இந்த எங்க ஃபேமிலிக்கு வந்துச்சு. சரி ஓகே, இன்னொரு நாள் நம்ம இன்னொரு நாள் ஹோட்டலில் வாங்கி வர ஃபுட்டில் டேட் இருக்கான்னு பார்ப்போம்.
ஸோ அதனால டேட் அதில் தெரியல.
இது எந்த இயர் எந்த டே எந்த நாள் எந்த கிழமை எதுவுமே இல்லை.
இப்போ வந்து
நைட் உட்காந்து நாங்கள் தான் விளாக் பண்றோம்னா இப்போ விளாக்ல இவங்களுமே சேர்றாங்க.
ம்
அதனால இவங்களுக்கு முட்டையோட ஒயிட்டு பார்த்துக்கலாம்.
ம் ஓகே, இருங்க,
ஜென்சி பையா சாப்பிட்றான். சின்ன சாப்பிடு. டாடி கோச்சுக்குச்சு டாடி, நீ அங்கே போயிட்டியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடு
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அவ அந்த சின்ன குட்டி வந்ததுக்கு அப்புறம் பெரிய குட்டி கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் ஃபுட்டு பிடிச்சி சாப்பிட்றா. அதுக்கு முன்னாடி ஃபுட்டு சாப்பிட மாட்டா.
சாப்பிடுங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்குது இப்போதான். எப்பயுமே யாரும் ஒரு குட்டியா வளர்த்துறாதீங்கப்பா, அது ரொம்ப சிரமம். அதனால வந்து நிறைய ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. ஓகே, செம்மையா இருந்தது.
சரி ஓகே, இந்த விழா வந்து இதோட முடிச்சிடுவோம்.
பாய்.
பாய்.
உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
ம்.
பாய்.